ஹாய், இது நாலடி பீர்க்கன். ரெண்டு மூணு டைம் விதை போட்டு பார்த்தேன், ஒன்றுமே வரல. லாஸ்ட்டாக ஒரே ஒரு விதை தப்பி இருந்து செடி முளைச்சிருக்கு. இந்த மலைவெண்டை செடியை எடுத்துடலாம் நினச்சி இருக்கிற காய்களை நல்லா முத்த விட்டு விதைக்க எடுத்துக்கிட்டேன். இது யானை வல்லாரைன்னு சொல்லிட்டு வாங்கினேன். சின்ன பேக்கில் நட்டு வச்சுருந்தேன். இந்த மழைக்கு நல்லா உசுர் பிடிச்சி வந்துருச்சு. பெரிய தொட்டிலே பாட்டிங் பண்ணிட்டேன். ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு இன்னொரு கையில் அந்த வேலை செய்கிறதுனால என்னால் கரெக்டாக எடுக்க முடியலன்னு நினைக்கிறேன். நட்டு வச்ச இலைப்பிரண்டை செடி கொஞ்சம் பெருசாயிருச்சு. கொஞ்சம் எடுத்து சட்னி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரான்ச் மட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நார்மல் பிரண்டையில் நார் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவசியமெல்லாம் இந்த பிரண்டையில் இல்லை. அந்த பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது ஏற்படுற அரிப்புமே இந்த பிரண்டையில் இல்லை. இதில் லேசான ஒரு புளிப்பு சுவை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எப்பயும் போல் புளியும் சேர்த்து அரைச்ச பின்னாடி ரொம்ப புளிப்பாக இருந்தது சட்னி. அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது, இந்த பிரண்டையிலேயே நேச்சுரலாகவே ஒரு லேசான புளிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மல் பிரண்டையில் அந்த நார் எடுக்கிற வேலை இல்லையே தவிர இதையுமே நல்லா வணக்க வேண்டியிருந்தது. சட்னி அரைச்சி சாப்பிடும்போது நார்மல் பிரண்டையில் இருக்கிற மாதிரி நார் எதுவுமே தென்படாதனால இதை பார்க்குறதுக்கும் டேஸ்ட் பண்ணுறதுக்கும் பிரண்டை சட்னி மாதிரியே இல்லை. குட்டியை நட்டு வச்ச யானை தந்த வெண்டை கொஞ்சம் பெருசாயிட்டான். பக்கத்தில் முறிக்கூட்டியும் ஊனி வச்சுருந்தேன். அதுவும் இந்த மழைக்கு நல்லா உசுர் பிடிச்சி வந்துடுச்சு. இந்த பொடியன் டோகோ பைய ஏகபோகமாக காய்க்க ஆரம்பிச்சிட்டான். சில நேரம் பறிக்கிறது கூட டைம் இல்லாமல் செடியோடு விட்டுட்டு கீழே இறங்கிடுறேன் மறந்து போய். இன்றைக்கி கார்டனில் இதெல்லாம் தான் கிடச்சிது. இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா Luhaa vlogz சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Happy gardening. Bye bye.